2024ஆம் ஆண்டு பொங்கலை குறி வச்சு ரஜினியோட லால் சலாம், Dhanush ஓட கேப்டன் மில்லர் மற்றும் சிவகார்த்திகேயனோட ayalaan ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த பொங்கல் ரேஸில் எந்த படம் ஜெயிக்க போகுது என்பதை அறிய ரசிகர்கள் இப்போவே ஆவலோட காத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் சினிமாவில் பண்டிகை நாட்களை குறி வச்சு படங்கள் வெளியாவது வழக்கம். அதிலும் தீபாவளி, பொங்கல் நாட்களில் உச்ச நட்சத்திரங்களோட படங்கள் கட்டாயமாக ரிலீஸ் ஆகும். முன்பெல்லாம் 10க்கும் மேற்பட்ட படங்கள் பண்டிகை நாட்களில் வெளியாகி வந்த நிலையில் தற்போதெல்லாம் 3 அல்லது 4 என அதன் எண்ணிக்கை குறைந்தே போகுது. 2024ஆம் ஆண்டு பொங்கலை குறி வச்சு முன்னணி நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதில் லால் சலாம் படமும் முதலிடத்தை பெற்றிருக்கு. தனது மகள் ஐஸ்வர்யா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இயக்கியிருக்க இந்த படத்தில் மொய்தீன் பாய் என்ற கெஸ்ட் ரோலில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. இதனாலே இந்த படம் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. இந்த படம் வரும் பொங்கலுக்கு வெளியாகுது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்குது Dhanush ஓட கேப்டன் மில்லர். அதாவது அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் போரை மையமாக வச்சு உருவாகியிருக்க இந்த படத்தில் இலங்கையை சார்ந்த போராளியாக Dhanush நடிச்சிருக்காரு. மிகுந்த பொருட்செலவில் பிரம்மாண்டமாக தயாராகியிருக்க இந்த படம் 2 பாகங்களாக வெளிவர வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் முதல் பாகம் தான் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதனையடுத்து சிவகார்த்திகேயனோட ayalaan படமும் பொங்கல் ரிலீஸாக வெளியாக இருக்கு. இன்று நேற்று நாளை பட இயக்குனர் ரவிக்குமாரோட இரண்டாவது படைப்பாக உருவாகியிருக்க இந்த படம் நீண்ட காலமாகவே தயாரிப்பில் இருக்குது. ஏலியன் சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் படமாக தயாரியிருக்க ayalaan இது மீது ரசிகர்கள் இடையிலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு கிளம்பிட்டு வருது. அதனால் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. மேலும் இதுக்கடுத்து சுந்தர் சியோடைய அரண்மனை 4 பார் படமும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஃபேமிலி ஆடியன்ஸை குறி வச்சு பொங்கல் ரிலீஸை இந்த படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இந்நிலையில் இந்த படத்துடைய VFX பணிகள் தாமதமாவதுனால படத்தோட ரிலீஸ் தள்ளி போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால் 2024ஆம் ஆண்டு பொங்கல் ரிலீஸ் 3 படங்கள் தான் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இதை தவிர்த்து எந்த படமே பார்த்தீங்கன்னா போட்டியாக ரிலீஸ் ஆகலை. மேலும் சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் ஆனாலும் சரி, லால் சலாம் படத்துக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. இதனால் ayalaan படத்துக்கு அந்தளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அது ஒரு பக்கம் ஓடனாலும் கேப்டன் மில்லருக்கும் நம்ம ரஜினி நடிச்சிருக்க லால் சலாம் படத்துக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடும் போட்டி நிலவிருக்கு. இதனால் 2 படத்தில் எந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியடைய போகுதுன்னு பார்க்க ரசிகர்கள் இப்போவே ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற முடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.